நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம்ல பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஆரம்பத்துலேருந்து சூப்பராக சரிஞ்சுட்டே போயிட்டு இருக்கு நண்பர்களே. நேற்றும் சரிஞ்சிருந்தது, இன்றைக்கும் நல்லாவே சரிஞ்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய், கிராமுக்கு முப்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதில் சவரன் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய், சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கண்டினியூவாக டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது ரூபாய்,
கிராமுக்கு முப்பத்தி மூணு ரூபாய் சரிஞ்சிருக்கு.
இதில் சவரன் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய், சவரனுக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல, இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான அதே விலை தான். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த வாரத்துல தொடர்ந்து ரெண்டு நாளா தங்கம் விலை சரிவதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறது கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இப்பயாவது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் நண்பர்களே. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.